நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே நான்கு வழிச்சாலையில் ஆபத்தை உணராமல் பால் லாரியை பிடித்து கொண்டு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ருக்மணி. வணக்கம் ருக்மணி, தற்போது இந்த இளைஞர் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது நெல்லையிலிருந்து நாகர்கோவில் நோக்கி தனியார் பால் நிறுவனத்திற்கு சொந்தமான கண்டெய்னர் லாரி ஒன்று பால் பாக்கெட்டுகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்தது. இந்த லாரி நாங்குநேரி நம்பி நகர் அருகே வந்து கொண்டிருந்த போது பின்னால் மோட்டார் பைக்கில் வந்த இருவர் லாரியின் பின்பக்கத்தை பிடித்துக் கொண்டே பயணம் செய்துள்ளனர். இது ஆபத்தை உணராமல் இந்த பயணத்தை பின்னால் வந்த மற்றொரு வாகன ஓட்டி வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வைரலாகி விட்டிருக்கிறார். ஏற்கனவே நேற்று நாங்குநேரிக்கும் வள்ளியூருக்கும் இடையே ஒரு கோர விபத்து நடந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் உட்பட 7 பேர் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் மனதை விட்டு அகலும் முன்பாகவே இன்று காலையில் இந்த மாதிரி ஒரு துயர ஒரு பயணத்தை மேற்கொண்டு வந்த வாகன ஓட்டிகள் மீது அரசு காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே 4 வழிச்சாலையில் அதிகமான கேமரா கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அது முறையாக கண்காணிக்கப்படாமல் உள்ளது. இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை கண்காணித்து அவர்கள் காவல்துறை மூலம் உரிய நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ருக்மணி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.